இறை அன்பர்களுக்கு வணக்கம்.
சவுண்டு கேட்கலாம். இப்பதான் கேக்குது சவுண்டு.
இறை அன்பர்களுக்கு வணக்கம். எல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் மியூட்ல போட்டுக்கீங்கயா.
எல்லாம் மியூட் பண்ணிடுறோம். அதான் ஐயா. சரியா?
எல்லாம் மியூட் பண்ணிக்கங்க. அம்மா இன்னைக்கு முழுமையா பேசதா இருக்காங்க, கொஞ்சம் எல்லாம் மியூட் பண்ணிக்கீங்க. மஞ்சு
நமச்சிவாயா ஐயா, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? வாழ்க வளமுடன். இறையருள் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கட்டும். அதாவது பார்த்துட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் வாசி கேட்டிருந்தீங்கய்யா. நான் ஒரு 5 நிமிஷம் வந்து பேசுறதுக்கு சொல்றேன். கரெக்டா ஒவ்வொரு பதில் மட்டும் சொல்லுங்க. நான் சொல்லும் போது இப்ப வேண்டாங்க. அதாவது இங்க வந்து தியானம், யோகா இந்த மாதிரி முறையா எடுத்திருந்தவங்க யாராச்சும் இருந்தீங்களா? பேர் சொல்லிருங்க. அவங்கவுங்க பேரை மட்டும் சொல்லிருங்க. மித்தவங்க எடுக்காதவங்க பேச வேண்டாங்க. எடுத்தவங்க மட்டும் சொல்லுங்க. வாசினா வாசி பயிற்சி அப்படிங்கிற மாதிரி பிரிவா கொடுக்குறோங்கய்யா. அதாவது வாசி எடுக்கிறவங்களுக்கு தனியா பயிற்சி கொடுக்குறோம். முதல்ல இருந்து நான் இப்பதான் வர்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு முதல்ல இருந்து பயிற்சி எடுக்கிறோங்கய்யா. இல்ல தவம் மட்டும் கத்துக்கணும்னா நேரடியா வர்றவங்களுக்கு தனியா நேரடி வந்து தவம் அப்படிங்கிறத கத்துக் கொடுக்குறோங்கய்யா. உங்களுக்கு எது வேணுங்கிறத வந்து நீங்க சொல்லலாம்.
அம்மா, நான் மகாமுனி
சொல்லுங்கம்மா.
பேசலாங்க, பேசுங்க.
பேசுறேன். அம்மா கேக்குதுங்களா?
கேக்குதுங்க சாமி, நல்லா கேக்குதுங்க.
அம்மா, நான் வந்துங்கம்மா என்னோட உடல்ல வந்து எப்படின்னா உற்று நோக்குதல் பார்த்தா ஒரு சூரியனை பார்த்தோம்னா உடம்புல வந்து ரெண்டாவது மழை ஜலம் எந்த வாடையும் இல்லைங்கம்மா, எல்லாம் சுத்தமாயிருச்சுங்கம்மா.
ம் ம் ஆ ஆ
நான் மட்டும் பண்ணிட்டு இருக்கேங்கம்மா.
ஆ ஆ
நான் என்ன பயிற்சி பண்ணலாம்?
கவிச்சி எடுத்துக்க மாட்டீங்களா? கவிச்சி எடுத்துக்குவீங்களா, எடுத்துக்க மாட்டீங்களா? கவிச்சி
எடுத்துக்கங்கம்மா.
சைவங்களா? ரொம்ப நல்லது. அப்ப வந்து உங்க உடல் ஆட்டோமேட்டிக்கா காயக்கல்பம் ஆயிருச்சுங்கய்யா. நீங்க வந்து தவத்துக்கு போய்க்கலாங்கய்யா நேரா.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. நான் வந்து இப்ப அதே போலங்கம்மா,
நீங்க வந்து இந்த மாதிரி
அதே போலங்கம்மா வாக்கு
நீங்க மியூட்ல போட்டு நான் பேசுறேன். ம்.
அம்மா வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோங்கம்மா. மக்களுக்கு எங்கேயாச்சும் இப்போ ஒரு 500 கிலோமீட்டரா 1000 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கவங்களும் ஒரு தலைவலி, காய்ச்சல், வயிற்று வலி இது மாதிரி எந்த உடல் உபாதைகளா இருந்தாலும் உடனே நான் இங்கேருந்து ஊதுறேங்கம்மா.
சரிங்கய்யா. ஆ ஆ
அந்த சவுண்ட் வருதுங்கம்மா.
ஆ சரிங்க.
உடனே அங்க
ஆ சரிங்க.
அந்த பிரச்சனை இருக்குதுங்கம்மா.
ம் சரி சரி, நீங்க அப்படியே ஐயா நோட்ல போட்டுருங்கய்யா, நான் அவருக்கு சொல்லிடுறேன்.
ஐயா அடுத்த கேள்வி பேசுங்கம்மா.
இல்ல அவருக்கு 2 பதில் சொல்லிடலாங்கய்யா.
பேசுங்கம்மா.
அதாவது அவர் வந்து உடல் காயக்கல்பம் ஆயிருச்சு, தவமும் வாசியும் அவர் இன்னும் பழகிக்கலாங்கய்யா ப்ராப்பரா. அவரு அதாவது தியானம் தேவை அவருக்கு.
சரி,
ஏன்னா தியானங்கிறது வந்து உடல் கழிவுக்கு, யோகாவும் உடல் கழிவு போறதுக்கு தான். அப்புறம் நீங்க வந்து தவமும் வாசியும் பழகிக்கலாங்கய்யா. அது 2 மட்டும் உங்களுக்கு போதுங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா. கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தயார் பண்ணி கொடுங்கம்மா.
நல்லது நல்லதுங்க. அடுத்து சுகன்யா மேடம் பேசுங்க.
நல்ல
ரொம்ப நேரம் இருக்கீங்க. சுகன்யா பேசுங்க மேடம்.
சொல்லுங்கம்மா.
சரிங்கம்மா. அதை பேஸ் பண்ணி தவம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
சொல்.
அம்மா கேக்குதுங்களா?
சரிங்க சாமி, கேக்குதுங்க கேக்குதுங்க.
வாழ்க வளமுடன். அகத்தாய்வு முடிச்சுட்டு அந்த 9 மைய தவம் எல்லாமே பண்ணும்போது எனக்கு அந்த இருட்டா ஃபீல் ஆகுதுங்கம்மா.
சரிங்க
அதுக்கப்புறம் தான் பண்ணேங்கம்மா. அங்க புருவ மத்தியில ஆத்மா ஃபோக்கஸ் பண்ண சொல்லி பண்ண ஒரு 2 இயர்ஸ் 2 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு த்ரோட்ல மட்டும் அப்படியே மூச்சு காத்து த்ரோட்ல போய் போய் வர்ற மாதிரி ஃபீல் ஆச்சு.
சரிங்க.
இப்போ ஒரு 3 மாசமா எனக்கு த்ரோட்ல மட்டும் இன்ஃபெக்ஷன் ஆனது மாதிரி இந்த இடத்துல மட்டும் சளி இருக்கிற மாதிரி இருக்குங்கம்மா. அப்புறம் சரியாயிடும், திரும்ப அதே இடத்துல மட்டும்.
அதாவது சரி, நீங்க வந்து அதுக்கு சரி, நீங்க கட் பண்ணுங்க, அதை நூட்ல போடுங்க, நான் வந்து அதுக்கு தகவல் சொல்லிடுறேன். ஐயா இவங்க வந்து விசுத்திக்கு வந்திருக்காங்கய்யா. இந்த ஒட்டுமொத்த வாயுவை இயக்குற இடம் விசுத்தி. அதாவது அந்த நம்ம வந்து தொண்டை பகுதிங்கய்யா. இந்த தொண்டை பகுதிக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த ஒட்டுமொத்த பஞ்சபூத அந்த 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 வாயு தத்துவம் எல்லாம் வந்து அங்கே நிற்கும். அப்ப இவங்க நான் ஒரு பயிற்சி கொடுத்துருப்பேன் பாருங்க, மூச்சு பயிற்சி. அந்த பயிற்சியை இப்ப புதுசா இருக்கிறத வாட்ஸ்அப்ல பாருங்க. அந்த பயிற்சியை நீங்க அதிகமா எடுக்கும்போது ப்ராப்பரா சமநிலை அடங்கணும். ஒரு இடத்துல முன்னாடி சொன்னவருக்கு மாதிரி அவங்களுக்கு அநாகத்துகத்துல அடங்கிருச்சுங்களா, உங்களுக்கு விசுத்துல அடங்கும் போது அங்க வந்து உங்களுக்கு தொண்டை வந்து சளிங்கிறது வந்து எடுத்து கொடுத்து உங்களுக்கு அது வந்து பேச விடாது. கடைசியில வந்து உங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாவே இருக்கும். ஏன்னா எப்பயுமே நம்மளோட நினைப்பு அங்கவே போய் தள்ளும். இப்ப நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் ஒரு பயிற்சி. அந்த பயிற்சியை ஒரு மாசம் பண்ணி ஒரு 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 வாரம் தான் கொடுத்துருக்கேன். அந்த ஒரு வாரம் பண்ணினதுக்கு அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கம்மா.
நல்லதுங்க நல்லது.
அம்மா அம்மா
அடுத்து
இந்த பயிற்சி வேணும்.
அம்மா
கேக்குதுங்க, சொல்லுங்க.
அம்மா.
ம். நீங்க தானா?
ஆமா, எனக்கும் இடையில கட் ஆயிடுச்சுமா. அது இல்லாம எனக்கும் தொண்டையில சளி வந்துகிட்டே இருக்கும்.
சொல்லுங்க.
ஒரு வருஷமா வந்து சளி வந்துகிட்டே இருக்குமா, துப்பி துப்பிட்டு இருக்கேன்.
நீங்க அது உடல்ல இருக்க நம்ம எலும்புல இருக்க சளியெல்லாம் தவம் பண்ணும் போது வந்துகிட்டே இருக்கும், பயந்துக்க கூடாது. ஆட்டோமேட்டிக்கா அது வெளியில போய்கிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து அது தங்காதுங்க. இப்ப தவம் பண்ணிட்டாலே உங்களுக்கு தியானம் பண்ணிட்டு பழகிட்டீங்கனாலே, பண்ணிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் முன்னாடி சொன்னார் பாருங்க, காயக்கல்பம் ஆட்டோமேட்டிக் ஆயிடுச்சுன்னு. அது பண்ணும்போது அவர் எல்லாமே போச்சுன்னு சொன்னாரு பாருங்க. இதுதான் ஒவ்வொரு உறுப்புல இருந்தும் அந்த 7 சக்கரையில இருந்தும் நம்மளுக்கு கழிவு போயிட்டே இருக்குங்க.
அதுக்கு தான் இப்படி நடக்கும். இது பயந்துக்க வேண்டாம். 6 மாசத்துலயும் நிக்கும், 1 வருஷத்துலயும் நிக்கும். ஆனா வந்து வெளியில வந்துடும், உள்ள தங்காதுங்க. ஆனா வந்து ஒரே இடத்துல நீங்க நினைப்ப வச்சீங்கன்னா தொண்டை வலி வர ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? உங்களுக்கு தொண்டை வறட்சியா இருக்கும்.
சரிம்மா சரிம்மா சரி.
அந்த அதெல்லாம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் வரும்.
வறட்சி
சரி. ம்.
ஆமா, இடையில
தொண்டை எல்லா டேப்லெட்
நான்
கட்டாயிருச்சு.
ம்.
நல்லது நல்லதுங்க. அடுத்து செல்வமணி ஐயா பேசுங்க.
அம்மா
செல்வமணி ஐயா ரொம்ப நேரம் இருக்கீங்க. செல்வமணி ஐயா பேசுங்க.
அதான் நான் உங்களுக்கு
நாடி சுத்தி தானே.
சொல்லுங்க சொல்லுங்க.
செல்வமணி ஐயா பேசுங்க.
சொல்லுங்க சாமி. ம், சரிங்க.
ஹலோ.
பேசுங்க செல்வமணி ஐயா பேசுங்க.
செல்வம் மோகன். அம்மா,
நமச்சிவாயம் ஐயா, சொல்லுங்கண்ணா. ம்.
என் பேர் செல்வம்மா. இப்போ இந்த தவம் நம்ம இந்த தவம் இந்த நீங்க சொன்னீங்களே முதல்ல யோக முயற்சி, அப்புறம் வந்து தவம் பண்ணணும், அதுதான் வந்து தியானம் பண்ணணும்னு சொன்னீங்க.
சொல்லுங்கய்யா.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம யோக முயற்சி எடுக்கும்போது நம்ம எடுத்துக்க வேண்டிய உணவுகள்லாம் எப்படிம்மா இருக்கணும்?
ஆமாங்கய்யா.
நம்மளுடைய உணவுகள்லாம்.
அதை கேட்டீங்கயா. இப்ப வந்து நம்ம வந்து நல்லா கேட்டுக்கங்க.
ம்.
இதை கேட்டது நல்ல கேள்வியா இருக்குது. இதை முன்னாடியே சொல்லிடுறேங்கய்யா. இப்போ வந்து நீங்க தியானமும் யோகமோட நான் நிறுத்திக்கிறேன்.
சொல்லுங்க. ம்.
அம்மா இது ஓகே குடுமா.
ம். கேக்குதுமா, கேக்குது.
ஓகே ஓகேங்க.
தியான முறையும் யோக முறையோட நிறுத்திக்கணும்னா நீங்க அசைவம் சாப்பிட்டு அதை எடுத்துக்கலாம். இல்ல நான் தவத்துக்கு வரேன்னா அசைவம் தொடக்கூடாது, சைவம் தான் சாப்பிடணும். அசைவம் வந்து திரவ உணவை அதிகப்படுத்தாதீங்க, மாவு தன்மையை அதிகப்படுத்தாங்க.
ம்.
கஞ்சி, திணை, வரகு, அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து நீர்க்காய், கீரைகள், இந்த மாதிரி உணவு, இயற்கை உணவு எடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த இயற்கை தன்மை வந்து உடம்புக்குள்ள வர ஆரம்பிக்கும் ஐயா.
ம். ம்.
இப்போ ஒரு மிருகம்னா ஒரு கோபமா இருக்கும் இல்லைங்கய்யா.
ம்.
ஒரு கடினமான பொருளுக்கு வந்து கடினத்தன்மை இருக்கு.
ஆமா.
எந்த ஒரு காய்க்கும், காய்க்குன்னா நீர் காய்க்கு வந்து நல்ல தன்மை இருக்கு.
ம்.
அதை பத்தி நான் ஒரு பாடமாவே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்ப அந்த இயற்கையான உணவோ நம்ம பசுமையான உணவு எடுக்கும்போது நம்ம உடலும் அதே போல அமைஞ்சிரும் ஐயா.
ம். ம்.
நம்மளுக்கு ஒரு நன்மையா அமையும் போது அது ஒத்துழைச்சு கொடுக்கும் ஐயா.
சரி. நீங்க சொல்ற மாதிரி இந்த இயற்கை எடுக்கும்போது சளி இதெல்லாம் பிடிக்க ஆரம்பிக்கும், கோல்டு அப்படி இருக்கும்போது அந்த இது பண்ண முடியுமா அந்த யோகம் தியானம் பண்றது?
ஆனா இல்லைங்கய்யா, எல்லாமே பண்ணலாம். நீங்க சளி பிடிக்கிறது வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை மட்டும் கேட்டீங்க, இந்த பதில நான் சொல்லிடுறேன். சளி பிடிக்கிறது வந்து தப்பு இல்லைங்க. உங்களோட கெட்ட கிருமியை வெளியே எடுக்கிறதுக்கு தான் சளி பிடிக்குது. சளி சும்மா பிடிக்காதுங்க.
ம்.
உங்க கிருமி அதிகமா இருந்தா அதை வெளியே தள்ளுறதுதான் சளி. அது வந்து அது வெளியில தள்ளி 3 நாள்ல சரியாயிரும்.
ம்.
விட்டுட்டீங்கன்னா, ஆவி கீவி பிடிச்சிட்டீங்கன்னா, அதை அடக்கிட்டீங்கன்னா உள்ள இன்னும் மறுக்க எச்சத்தான் ஆகும்.
ம்.
சரிங்களா? எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு வெளியே தள்ளுதுங்க சளியெல்லாம்.
சரிங்க.
உடல்ல இருந்து வெளியே தள்ளுறது நல்லதானுங்கய்யா. எவ்வளவு தள்ளுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தங்கய்யா.
திடீர்னெல்லாம் பிடிக்காது உடம்புல சளிங்கய்யா.
சரிங்கம்மா, சரிங்க.
அது வருஷ கணக்கு பிடிச்சாதான் சளி. அது நமக்கு இந்த நமக்கு வாத சளியே வருஷ கணக்குள்ளதான் அது இருக்குங்க.
ம். ஆ, சரிங்கம்மா. நன்றி.
ஆனா அதுக்கு அது காயக்கல்பம் ஆயிருங்கய்யா உங்களுக்கு உடம்பு. நீங்க தவம் தியானம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அது போகுங்கய்யா. அதுக்குத்தான் நான் இந்த முறை ப்ராப்பரா சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் கொஞ்சம் கஷ்டப்படாதீங்க, முறையா செஞ்சு அந்த இடத்துக்கு வாங்கங்கிறதுக்கு தான் நான் எளிய முறையில உங்களுக்கு சொல்றேன். பயிற்சியெல்லாம் வியர்வை வெளியில வர மாதிரி உங்களுக்கு காயக்கல்பம் பண்ற மாதிரி. அப்போ நீங்க தவம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்குங்கய்யா.
சரிங்க.
சொல்லுங்க.
இப்போ இந்த பயிற்சிகள் எனக்கு ஒன்றும் டவுட்மா ஃபைனலா.
நமச்சிவாய்.
இப்போ இந்த பயிற்சிகள் எடுக்கணும்னா முறையா இது என்னில இருந்து எங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்கம்மா? அது தொடங்குங்க.
இன்னைக்கு பண்ண முடியாதுங்க, முடிஞ்சிருச்சு இல்லைங்கய்யா. அடுத்து வந்து பயிற்சி மட்டும்தான் கொடுக்கணுங்கய்யா. ப்ராப்பரா யோக முறை கொடுக்கணுங்கய்யா.
சரிங்கம்மா.
நான் இப்ப யோக முறையை வந்து என்னென்ன பண்ணணும் யோகா போட்டு வாட்ஸ்அப்ல குரூப்ல அனுப்பிச்சு சொல்லிடுறேன் ஐயாக்கு.
டாக்டர்.
யோகா முறையை நான் பண்ணி காட்ட முடியாது இல்லைங்க.
ம்.
அதனால நான் என்னென்ன யோக முறைங்கிறத வந்து சொல்லிடுறேன். ப்ராப்பரா அந்த யோகா நீங்க செஞ்சீங்கனாலே போதும். அப்புறம் வந்து அடுத்து வந்து நம்ம வாசி தியானம், வாசியம் தியானம் ஒன்னாதான் கொடுக்கணுங்கய்யா.
ம்.
அப்ப அந்த வாசியம் தியானம் ஒன்னா கொடுத்துட்டு கடைசியா தான் உங்களுக்கு தவ முறை வந்து அது வந்து நேரா பெற்றுக்கணும்.
சரி.
அப்படி பெற்றுக்க முடியாதவங்கள் வந்து ஒரு ஒரு நான் சொல்லுவேன், அதை போல நீங்க தவம் இருந்துக்கலாங்க.
ம்.
இதுதான் முறை.
சரி, சரிங்கம்மா,
நல்லதுங்க, நல்லதுங்க,
சரிங்களா?
ரொம்ப நன்றி.
நல்லதுங்க.
ஆ ஆ
ம்.
அடுத்து ஜெயசுதா இருக்கீங்க, ஃப்ரீயா இருக்கீங்க.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஐயா நான் பேசலாமா?
நமச்சிவாய். புரிஞ்சதுங்களா எல்லாத்துக்குங்கய்யா?
ஆ, சரிங்கம்மா.
புரிஞ்சுதுங்கம்மா. ஜெயசுதா மேடம் பேசுங்க மேடம். ஜெயசுதா மேடம்.
சிவாய நம.
சொல்லுங்க.
அம்மா வணக்கம்மா.
நமச்சிவாய். சொல்லுங்கம்மா. வணக்கங்கம்மா.
எனக்கு பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன் ஒரு 3 இயர்ஸா. இப்ப லாஸ்டா 1 இயர் கொஞ்சம் தடைப்பட்டிருக்கு. பட் நான் எப்போ ஒரு கண்ணை மூடி இறைவனை மட்டும் நம்ம அந்த பயிற்சி விட்டுறக்கூடாதுன்றதுக்காக பண்ணிட்டு இருக்கேன். அப்ப பண்ணறச்ச பாத்தீங்கன்னா உள்ளதான் மூச்சு திரும்பி ஓடிக்கிட்டு இருக்கிறத என்னால உணர முடியுது. வெளி சுவாசம் வரமாட்டேங்குது. இப்ப உங்ககிட்ட பேசும்போது கூட டக்குன்னு உள்ள அப்படி திரும்பிடுது, சம்டைம் வெளியில வருது. அதே மாதிரி உடம்ப காயக்கல்பம் பண்றதுக்கு என்ன பண்ணணும், உணவு முறைகள் என்ன மாதிரி எடுக்கணும், தியானம் பண்ணும்போது இந்த மாதிரி உடைகள்ல வந்து வெள்ளை ட்ரெஸ் தான் போட்டு உட்காரணுமா இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் சொல்லிடுங்கம்மா.
இல்ல, அது இல்லைங்க. நம்ம வந்து உங்களுக்கு தர்பை பாய் இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நீங்க அதாவது பேட்டை அந்த மேட்டு போட்டீங்கன்னா அதுல வந்து நைலான் இருக்கு, அதை போட்டீங்கன்னா உஷ்ணம். அப்படி ஒரே இடத்துல உட்காரக்கூடாதுங்கம்மா. நீங்க வெறும் முன்ன போய் மண்ணுல போய் சமணம் விட்டு உட்காரணும்.
உங்களோட மண் சக்தி வந்து உடம்புக்கு வரணுங்கம்மா. இது யாருமே பண்ற அப்பதான் உங்களுக்கு தவம் பண்ணும்போது தோல் பிரச்சனை வராதுங்கம்மா. அப்புறம் வந்து நீர் நீங்க அகலமான ஒரு ட்ரப்ல நீர் வச்சுட்டு சேரோ இல்ல ஸ்டூலோ நீருக்கு நடுவுல வச்சுட்டு அதுல தவம் பண்ணணுங்கம்மா. அப்பதான் நான் அப்பவே முன்னாடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் தியானம் தவம் பண்ணும்போது நம்ம இன்னும் நல்லா இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். அப்புறம் அந்த மூச்சு வந்து உள்ள ஒடுங்க கூடாதுங்கம்மா. சுவாச மூச்சு அதை உள்ள ஒடுங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, குறிப்பிட்ட நாள் கழிச்சு நுரையீரல் வந்து செயல் வந்து இழக்கும். ஏன்னு சொல்லிட்டுங்களா? அது வந்து அந்த கூடு ஒடுங்குறதுல வந்து நம்ம எடுக்கிறது தான் இப்ப மெயினுங்கம்மா. கூட ஒடுக்கிட்டாங்கன்னா குறிப்பிட்ட நாள் கழிச்சு அந்த நுரையீரலுக்கு காத்து தேவைப்படும் இல்லைங்கம்மா. அதை வந்து ரிட்டர்ன் நம்ம கொண்டு வந்து நுரையீரலுக்கு எடுத்துட்டு அந்த இடத்துல கூடு ஒடுக்கணும். கூடு ஒடுங்கும். நம்ம அதாவது நம்ம எண்ணலை ஒடுங்கும் போது ஒரு மூச்சு இப்ப பாத்தீங்கன்னா எண்ணலை தான் மூச்சு. நீங்க முன்னாடி அதிகமா கோவப்பட்டிருப்பீங்க, ஓவர் வேலை செஞ்சிருப்பீங்க, இப்ப வேலை குறைக்கப்பட்டிருக்கும். அப்ப வந்து எண்ணலை குறையும் போது மூச்சு ஒடுங்க ஆரம்பிக்குங்கம்மா. இது ஒரு ப்ராப்பர்னு சொல்ல முடியாதுங்கம்மா. வயசானவங்களுக்கெல்லாம் மூச்சு ஒடுங்கிரும். கிட்டத்தட்ட 80 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே மூச்சு ஒடுங்கிருங்கம்மா. நம்ம போல வெளியே ஓடாதுங்கம்மா மூச்சு. அதனாலதான் அவங்க அப்பப்ப மூச்சு திணறாங்க. அப்ப ஏன் வயசானவங்களுக்கு ஒடுங்குற மாதிரி நமக்கு ஒடுங்குதுன்னா, நம்ம வயசான மாதிரியே நம்மளை உற்பத்தி பண்ணிக்கிட்டோம் எல்லா எண்ணாலையும் விட்டுட்டு. இதுதான் இங்க நீங்க பண்ற தப்புன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா நம்ம அறிவு, நான் சொன்ன நியூரான் DNA எடுத்து வயசாகாம இருக்கணும்னு சொல்ல வந்துட்டேன். புரிஞ்சுதுங்களா?
அம்மா குறுக்கீட்டுக்கு மன்னிக்குவோம்.
அப்ப என்ன தேவைப்படுது நம்மளுக்கு?
அம்மா மன்னிக்கணும். இன்னும் 3 நிமிடங்கள் தான் இருக்கு. இறுதியா முடிச்சுக்கலாங்கம்மா. இன்னும் 3 நிமிஷம் தான் இருக்கு முடிக்கிறதுக்கு.
இதை நான் சொல்லிடுறேங்க, நான் முடிச்சிடுறேன்.
சொல்லி முடிச்சிடலாங்கம்மா.
நானா பேசிட்டே முடிச்சிடுறேங்க.
நானும் பேசணும்.
நீங்க அம்மா அடுத்த வகுப்புல பேசுவாங்க.
இப்ப நான் சொன்னதெல்லாம் தெளிவாயிடுச்சுங்களா?
அம்மா முடிங்கம்மா.
அம்மா, எனக்கும் அதே பிரச்சனை தான். எண்ணத்தை கம்மி பண்ணும்போது மூச்சு கம்மியாகுது. நான் தியானம் பண்ணும்போது அது நடந்தா பரவாயில்ல. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு எண்ணங்கள் கம்மியாகி எண்ணத்தை கவனிக்கிறோமா, நிறைய எண்ணம் வரும்போது கம்மி பண்றோமா, மூச்சு கவனிக்கிறோமா, மூச்சு கம்மி
பரவாயில்ல. அப்ப வந்து நீங்க அதிக ஆற்றல் இருக்காதுங்க உங்களுக்கு. இப்ப இதனால
அதனால என்னன்னா, முதல்ல நான் தியான நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட நான் உடம்பு சுறுசுறுப்பா ஆக்டிவா இப்படி எல்லாம் இருந்தோம். ஆனா இப்போ என்னன்னா, இந்த தியான நிலைக்கு வந்த பிறகுதான் உடல் சோர்வு, மனசோர்வு இதெல்லாம் நான் அதிகமா கோபம், டென்ஷன்.
இல்ல. நீங்க பேசாதீங்க,
அம்மா நீங்க பேசுங்கம்மா. 2 நிமிஷம் தான் இருக்கு, பேசுங்கம்மா.
இருங்க, நீங்க பேசாதீங்க, நான் பேசுறேன், அதுக்கு பதில் சொல்லிடுறேன், இருங்க.
பேசுங்கம்மா.
இதத்தான் அம்மாக்கு முன்னாடி சொன்னேன். நம்மளோட செல்களை வந்து சோர்வடைய செய்யக்கூடாது. தியானம்ங்கிறது வந்து புத்துணர்ச்சி கொடுக்கறது, அறிவை தூண்டுறது தான் உண்மையான தியானம்னு முன்கூட்டியே சொல்லிட்டேன். ப்ராப்பரா புரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்ப சோர்வாக கூடாது. நம்மளுக்கு சக்தி அதிகமாகும் போது, வேலை குறையும் போது சக்தி அதிகமாயிரும். சக்தி அதிகமாகும் போது நம்மளுக்கு சோர்வு வரும், தூக்கம் வரும், அசால்ட் வரும். நமக்கு வந்து அதுல உள்ள உடம்பும் வர ஆரம்பிக்குங்க, சோம்பேறித்தனமும் வர ஆரம்பிக்கும். சக்திங்கிறது வந்து இங்க செயல்பட்டா நம்ம உள்ள கொண்டு வரணும், இல்லைன்னா கொண்டு வரக்கூடாதுங்க.
புரிஞ்சுதுங்களா? இதை வந்து நான் இன்னும் அடுத்த வகுப்புல இதை பத்தி ப்ராப்பரா ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு ஒரு 1/4 மணி நேரம் எடுக்கும் இதை பத்தி சொல்றதுக்கு சொல்லிடுறேன். சக்தி அதிகரிக்க கூடாது, அதிகரிச்சா மந்தத்தன்மை அதிகமாகும். புரிஞ்சுட்டீங்களா? நம்ம பிராணிகளுக்கெல்லாம் சக்தி அதிகமாகும், மந்தத்தன்மை அதிகமாகும். சக்திங்கிறது வந்து இங்க வேற டிபார்ட்மெண்ட், அதை ஒண்ணு அதை அதிகப்படுத்தக்கூடாது. நம்ம அறிவை நியூரான நம்ம நம்ம புரிஞ்சுதுங்களா?
சரிங்கம்மா.
சரிங்க. அப்ப வந்து தியானம் பொழுது நம்ம வந்து சுயநிலை, இதுதான் வந்து நம்ம இப்போ ப்ராப்பரா ஒவ்வொரு உறுப்புகளையும் பண்ணி நம்ம யாருன்னு அறிஞ்சுக்கிட்டே இந்த உலகத்துல வாழணும். நமக்கு சுறுசுறுப்பு. இப்ப நான் உணவு உண்ண மாட்டேங்க. ஒரு நேரம் உணவு உண்ணும் போது என்கிட்ட ஒரு நாள் வேலை, ஐயா வீட்டுக்கு வந்திருக்காரு, வேலை எவ்வளவு புரிஞ்சுதுங்களா எல்லாத்துக்குமே?
புரிஞ்சிச்சுங்கம்மா, புரிஞ்சிச்சுங்கம்மா.
புரிஞ்சுது.
நன்றிங்கம்மா, நன்றி.
அம்மா பிளஸ் பண்ணிடுங்கம்மா எல்லாரையும். நன்றிங்கம்மா.
ரொம்ப எல்லாரும் நல்லபடியா இருங்க, சந்தோஷமா இருங்க, எல்லாமே கத்துக்கலாம். குடும்பத்தோட நீங்க சந்தோஷமா இருங்க. யாரும் வந்து எனர்ஜி இழக்காதீங்க எப்பயுமே.